கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கலாத்தியர் மூன்று ஆறு. அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆம் பிரிய மாணவர்களே, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தது போல நாமும் நம் தேவனாகிய கர்த்தரை விசுவாசிப்போம். விசுவாசிக்கும் போது தேவன் நம் வாழ்வில் அனைத்தையும் நீதியாக அவர் எண்ணி தருவார். எனவே நாம் நம் தேவனுடைய நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நாம் மையமாக வைத்து எல்லா காரியத்திலும் விசுவாசிப்போம். நடக்க முடியாத காரியங்களையும் தேவன் நம் வாழ்வில் நடத்தி நமக்கு வெற்றியை தேவனாகிய கர்த்தர் கட்டளையிடுவார். எனவே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தது போன்று நாமும் நம் தேவனை விசுவாசித்து அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.